Hi sisters and brothers, welcome to Pavinkutty family channel. இதில் நம்ம eggmasalaporiyal எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு தேவையானது தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், மல்லிச்செடி, முட்டை. ஃபஸ்ட்டு மண்பானை வடைச்சட்டி ஒன்று அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சுட்டு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டு ஆயில் காயவும் ரெண்டு பல்லாரி வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாவை பொடிசு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்து கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். அப்போ தான் சீக்கிரம் வேகும். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கவும் ரெண்டு தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதங்கணும். நல்லா வதக்கி விட்டுட்டு குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். குழம்பு மிளகாய் தூள்லேயே மல்லித்தூள், சீரகத்தூள் எல்லாமே கலந்துருக்கும். அதனால் குழம்பு மிளகாய் தூள் யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு அஞ்சு முட்டை உடச்சி வச்சுருக்கேன் ரெடியாக, அதை இதோட ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு மூடி வச்சு மூடி வச்சுக்கிடுவோம். ஒரு டூ மினிட்ஸ் வேகட்டும். அப்போ தான் முட்டை வந்து நல்லா எடுத்து கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நீங்கள் முதல்ல முட்டையை உடச்சி ஊற்றினோன்னுமே கண்டி கரண்டி வச்சு கிண்டிட்டா ரொம்ப அப்படி பொடிசு பொடிசாக ஆயிரும். இப்போ எப்படி நல்லா கறி மாதிரி வெந்திருக்குன்னு பார்த்தீங்களா? இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறம் மல்லிச்செடி போட்டு இறக்கிக்கலாம். இப்போ eggmasalaporiyal ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Tata, bye, see you next வீடியோவில் பார்க்கலாம்.